Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோசுவா மூன்று ஏழு. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் இன்று நம்மை பார்த்து சொல்கின்றார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று உறுதியாக சொல்லுகின்றார். ஒருவேளை நீங்கள் இருக்கின்ற குடும்பங்களிலோ சமுதாயத்திலோ பணி செய்யும் இடத்திலோ உங்களை தரக்குறைவாக, கீழ்த்தரமாக அல்லது இன்னும் மட்டமாக நினைத்து உங்களை கேவலமாக நடத்து நடத்துகின்றனர்களா? அப்படிப்பட்ட இடத்திலே கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கப் போகின்றார். இன்று விசுவாசியுங்கள், கர்த்தருக்கு முன்கூட்டியே நன்றி சொல்லுங்கள். ஆம், எந்த இடத்தில் நாம் வெட்கப்பட்டோமோ அதே இடத்தில் நம் தலையை உயர பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே என் தேவனால் எல்லாம் கூடும். இன்று நம்மை பார்த்து யார் இகழ்ந்து சிரித்தார்களோ, யார் நம்மை ஏளனமாக பார்த்தார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை மேன்மையாக வைக்கப் போகின்றார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு முக்கிய காரணம், நாம் கர்த்தரை சார்ந்து அவரை நோக்கி அவரிடமே நம் விசுவாசத்தை வைத்து உம்மால் அன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது அப்பா என்று நம்மை நாமே அர்ப்பணிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இப்பொழுதும் நாம் மனிதர்களை சாராமல் கர்த்தரை சார்ந்து அவரை விசுவாசித்து இந்த பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நம்மையும் நம் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் கர்த்தரின் கட கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னதற்காய் நன்றி அப்பா. முன்கூட்டியே உமக்கு நாங்கள் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஒரு போதும் நீர் வெட்கப்பட்டு போக விடமாட்டீரப்பா. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொன்னதற்காக நன்றி அப்பா. இன்று பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு காரணங்களால் தாழ்த்தப்பட்டும் ஒதுக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் கேவலமாக நடத்தப்பட்டும் உம்முடைய பிள்ளைகளை சராசரியாக அவர்கள் நடத்தாமல் போனாலும் கூட அப்பா, உம்முடைய கண்கள் எங்களை பார்க்கின்றது கர்த்தாவே. அப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே நீர் எங்களை உயர்த்துவீர், எங்களை மேன்மைப்படுத்துவீர் என்று நாங்கள் காத்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, எதிராளியானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிறான். அப்படிப்பட்ட சத்துருவின் பிடியிலிருந்து எங்களை மீட்டெடுத்து காப்பாற்றி மேன்மையாக வைக்க போவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் கர்த்தாவே கைவிடாமல் நீர் பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை மேன்மைப்படுத்தி இன்னும் சாட்சியாக வைப்பீராக. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்களுக்கு உறுதுணை புரிவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.